शेषाचले यन्माहात्म्यम् अन्यक्षेत्रेण तत्क्वचित् तद्गतश्रीनिवासस्य महिमा नान्यगा शुभा।
அஸ்மத்குருப்யோ நமஹ. ஸ்ரீசைலேஷதயாபாத்திரம் தீபக்தியாதிகுணார்ணவம் யதீந்திரப்ரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்ம व्यामोहतस्तदितराणि तृणाय मेने. अस्मद्गुरोर्भगवतोऽस्य दयैकसिन्धोः ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே. விஷ்ணுபத்னி ஜகன்மாதः விஷ்ணுவக்ஷஸ்தலஸ்திதே பத்மாசனே பத்மஹஸ்தே பத்மாவதி நமோஸ்துதே. மாயாவி பரமானந்தம் த்யக்த்வா வைகுண்டமுத்தமம் சுவாமி புஷ்கரிணீ தீரே ரமயா சக மோததே. வெங்கடாத்ரி சமம் ஸ்தானம் பிரம்மாண்டே நாஸ்தி கிஞ்சன வெங்கடேஷ சமோ தேவோ ந பூதோ ந பவிஷ்யதி. திருவேங்கடமுடையான் பூவார்கழல்களுக்கு பக்தர்களே நமோ நமஹ. அலர்மேல் மங்கை தாயார் திருவேங்கடமுடையான் பூவார்கழல்களே சரணம். அலர்மேல் மங்கை தாயார் திருவேங்கடமுடையான் பேரருளாலே குமாரதாராவின் பெருமைகளையெல்லாம் கேட்டுக்கொண்டு வருகிறோம். அதிலே ஸ்ரீ பாத்ம புராணத்திலே வரக்கூடியதான வெங்கடாச்சல மகாத்மியத்தின் ஒரு பகுதியாக குமாரதாரையின் பெருமை பேசப்படுகிறது. தேவலரும் தேவதர்ஷனரும் இரு மகரிஷிகள், அவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்கிறார்கள். அப்படி அவ பேசினதுதான் ஸ்ரீ பாத்ம புராணம். அதிலே ஸ்ரீ சுக மகரிஷி எப்படி இங்க தவம் செய்தார்? திருமலை என்பது ஸ்ரீ சுக மகரிஷி தவம் செய்த இடம். இன்னும் சொல்லணும்னா அவர் கீழ திருப்பதியிலே தவம் செய்து அவர் பேரிலே தான் ஸ்ரீ சுகவனபுரம் என்று அமைந்துள்ளது. இன்று நாம் தாயாரை சேவிக்கக்கூடிய ஊரான திருச்சானூர். இந்த திருச்சானூருங்கிறது வேற ஒன்றும் இல்லை, திரு சுகவனபுரம். அந்த சுகவனபுரம் அப்படிங்கிறது தான் சுகவனபுரம். சுகவனபுரம் என்று காலப்போக்கிலே மருவி சானூர் என்று திருச்சானூர் என்று ஆகிவிட்டது.
திருமலை அனந்தான் பிள்ளை புரிசை ஸ்ரீரங்காச்சாரியார் சுவாமி என்ற மகனீயர் தாயாரின் பேரிலும் திருவேங்கடமுடையான் பேரிலும் கத்தியத்தை சாதித்துள்ளார். அவர் சாதித்ததான அந்த லக்ஷ்மி கத்தியத்திலே ஜியா ஸ்ரீ வெங்கடாத்ரி பிரபுவர மகிஷி நாம பத்மாவதி ஸ்ரீ ஜியாச்சாஸ்யாக கடாட்சாமிருத ரச ரசிகோ வெங்கடாத்ரேரதீஷா ஜியா ஸ்ரீ வைஷ்ணவாலி ஹத கத குமத கதா வீக்ஷணைர் ஏததீயைஹி ஜியாச்ச ஸ்ரீ சுகமகர்ஷேஹே புறம் அனவரதம் சர்வசம்பத் சமிருத்தம் என்று இறுதியிலே மங்களாசாசனம் செய்துள்ளார் திருச்சானூருக்கு. அங்கே மிகவும் நம் அனைவருக்கும் புரியும் விதத்திலே ஜியா ஸ்ரீ சுகமகர்ஷேஹே புறம் என்று அந்த ஊருக்கு எப்படி திருநாமம் ஏற்பட்டது என்பதை மிக அழகாக நமக்கு சாதித்து அருளி உள்ளார். அப்படியாகப்பட்ட அந்த சுகமகரிஷி சிறு பிள்ளையாக ஆனால் மிக கடுமையான தவத்தை செய்து அதன் பலனாக திருவேங்கடமுடையானை சேவித்துள்ளார். இங்க திருமலைக்கு வரோம், நாம் திருவேங்கடமுடையானை சேவிக்கிறோம் என்றால் ஏதோ ஒரு விதத்திலே மனதிலே நாம் நம் மூதாதையர்களாய் இங்கு எழுந்தருளியிருந்த மகரிஷிகளை எல்லாம் நினைத்து கொண்டு அவர்களுக்கு நம்முடைய நன்றியை செலுத்த வேண்டும். ஏன்னா ஒரு காலத்துல பெருமாள் தவம் பண்ணவாளுக்கு ஒண்டி சில நேரம் காட்சி கொடுத்து அப்படியே மறைஞ்சு போயிடுவார். அப்போ எப்படி இன்னைக்கு இத்தனை பேரும் சேவிக்கும்படிக்கு எழுந்தருளி இருக்காருன்னா எல்லாருடைய கண்ணுக்கு புலம்படும்படி எழுந்தருளி இருக்கக்கூடியதான அந்த நிலை, அந்த அர்ச்சை, அதற்கு சர்வதிருக் கோச்சரத்துவம் என்று கொண்டாடுகிறது புராணம். இங்கே மகரிஷிகளை எல்லாம் திருவேங்கடமுடையானை வேண்டிக் கொண்டார்கள். கலியுகத்திலே வரக்கூடிய மனிதர்களுக்கு ஆயுசு கம்மி, பக்தி கம்மி, சக்தி கம்மி, ஞானம் கம்மி, எப்படி உம்மை சேவிச்சு உம்மை சேருவா? ஆகே நீர் எல்லார் கண்ணுக்கும் புலம்படும்படி எழுந்தருள வேணும்னு பிரார்த்தித்து கொண்டார்கள். அவர்களுக்கும் பெருமாள் அருள் செய்து இன்று நமக்கு காட்சி கொடுத்து அருள் பாலித்து கொண்டு வருகிறார். அவர்களெல்லாம் பெருமாளை நம்மக்கோசம் பிரார்த்தித்து கொண்டார்கள். அப்படியாகப்பட்ட மகரிஷிகளிலே முக்கியமானவரான சுகமகரிஷி இந்த திருமலையிலே ஆச்சரியமாக தவம் செய்து கொண்டு அந்த தவத்தின் பலனாக திருவேங்கடமுடையானை சேவித்தார். அப்படி அவர் தவம் செய்வதற்கு துவங்குவதற்கு முன்னாக இங்கே இருக்கக்கூடிய புண்ணிய தீர்த்தங்கள் ஒவ்வொன்றாக சேவித்து தீர்த்தாமாடிக்கொண்டு வருகிறார். அந்த கிரமத்திலே அவர் வருகிறார் என்பதை கூற வந்த பொழுது பேசப்பட்டதுதான் பத்ம புராணத்திலே நாம் காணக்கூடியதான குமாரதாரா தீர்த்தத்தின் மேன்மை, குமாரதாரா தீர்த்த மகாத்மியம். ஸ்கந்தஸ்ய குமாரதாரா ஸ்நானேன சக்தியாயுத பிராப்திகி. இப்போ முருகக்கடவுள்னாலே எல்லாருக்கும் நினைவு வருது அவர் கையில் இருக்கக்கூடியதான வேல். இந்த பாத்ம புராணத்தின் வெங்கடாச்சல மகாத்மியத்திலே வரக்கூடிய விஷயம், இந்த குமாரதாரா தீர்த்தத்திலே நீராடி திருவேங்கடமுடையானினுடையதான அனுகிரகத்தாலே அந்த வேலாகப்பட்டது அவருக்கு ஆயுதமாக கிட்டியது என்பதாக இந்த மேன்மை கொண்டாடுகிறது.
அஸ்யா மாஹாத்மியம் அதுலம் துலிதானன்ய தீர்த்தகம். இந்த குமாரதாராயின் பெருமை, இந்த குமாரதாரா தீர்த்தத்தின் பெருமைகள் இருக்கின்றனவே அதுலம், அதுக்கு ஒரு ஈடிணையே கிடையாது. துலித அனன்ய தீர்த்தகம், அந்த தீர்த்தத்தின் நிலை என்ன, அந்த தீர்த்தத்தின் தன்மை என்னன்னா தனக்கு இன்னொரு தீர்த்தம் நிகர் உண்டு என்ற நிலையே இல்லாத ஒரு தீர்த்தம் அனன்ய தீர்த்தகம். இந்த தீர்த்தத்தை போல வேறொரு தீர்த்தமே இல்லை என்று தைரியமாக சொல்லிவிடலாம்படிக்கு பெருமையோடு கூடியதான ஒரு தீர்த்தம் குமாரதாரா தீர்த்தம். சக்தி பிரதம் சக்தி பாணேஹே சரண்யம் சரணார்த்தினாம். சக்தி பாணி வேலாயுதன், வேலை கையில் கொண்டிருக்கக்கூடியவன், அப்படியாகப்பட்டவனுக்கு சக்தி பிரதம், அந்த வேலை கொடுத்த தீர்த்தம் இந்த குமாரதாரா தீர்த்தம். சரண்யம் சரணார்த்தினாம், சரணம் என்று அண்டி வரக்கூடியவர்களுக்கு அபயம் அளிக்கக்கூடியதான ஒரு வைபவத்தை கொண்டுள்ளதான தீர்த்தம் இந்த தீர்த்தம். புராமரைஹி பிரார்த்திதேன சங்கரேண புராரிணா ஔமாபத்யோ பாகுலேயா சைனாபத்யே நியோஜிதா. தேவர்களெல்லாம் பரமசிவனாரை சென்று வணங்கினார்கள். எங்களுக்கு அசுரர்களையெல்லாம் எதிர்த்து இந்த தேவலோகத்தை காப்பாத்துறதுக்கு ஒத்தாசை பண்ண ஒருத்தர் வேணும், எங்களுக்கெல்லாம் தளபதியாக ஒருத்தர் வேணும்னு வேண்டிக் கொண்டார்கள். பரமசிவனாரின் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றியவர் இந்த முருகக்கடவுள். உமாதேவியின் பிள்ளை ஔமாபத்தியர், உமாதேவி பார்வதி தேவியோடைய பிள்ளை இவர். அதனால சிவன் என்ன பண்ணார், இந்த முருகனை அமிச்சார். நீங்க போய் அந்த இடத்துக்கு தலைமை தாங்கி தளபதியாக இருந்து கொண்டு அவர்களையெல்லாம் வழிநடத்தி அசுரர்களை முடித்து தேவலோகத்தை நல்லபடி ஆக்கிவிட்டு வாருங்கோள் அப்படின்னு சொல்லி முருகனுக்கு ஒரு உத்தரவு பிறப்பிச்சு அவர் அனுப்பிச்சு வச்சார். முருகப்பெருமான் தேவர்களுக்கு ஒத்தாசை பண்ண வேணுங்கிறதுக்கோசம் அவர் பலவிதமான யுத்தங்களையெல்லாம் அவர்களுக்கோசம் பண்ணார். ஆனால் ஒரு நிலையிலே நமக்கு ஒரு பலத்ததான ஒரு ஆயுதம் இருந்தால் நாம் இவாளெல்லாம் நன்னா எதிர்க்கலாமே அப்படின்னு அவருக்கு அவர் மனசிலே பட்டது. அநேகாபாய சதனம் உபாயோ ரஹிதோ குஹா, அநேகாபாய சதனம் உபாய ரஹிதோ குஹா தைத்யாரே பிராப்து காம சன் தத்ப்ரீதகாரமாப்தவான் த்ரிசந்தியம் ஆப்லவம் குர்வான் த்ரிவிட்பிரம்ம ஜபன் சுதிஹி த்ரிசந்தியம் அர்ச்சயன் விஷ்ணும் திவ்யைஃ புஷ்பைரணன்யதீஹி. அப்படி தனக்கு ஒரு நல்ல உயர்ந்த ஒரு ஆயுதம் வேண்டும் என்று தன் மனதிலே கொண்டவரான அவர் என்ன பண்ணாரா, இந்த திருமலையை வந்தடைந்து இந்த குமாரதாரா தீர்த்தத்திலே நீராடி மூன்று வேளை நீராடி மூன்று வேளையும் எம்பெருமானை நினைத்து கொண்டு அர்ச்சனை செய்து கொண்டே வந்தாராம். அஸ்யா நிர்ஜரதாராயாம் தபஸ்தேபே சமீபதः தபசா தஸ்ய சந்துஷ்டோ பகவான் விஷ்டரஸ்ரவாஹ ஆவிர்பூய ததௌ சக்திம் தஸ்மை சோபி திரோததே. இப்படி அவருடையதான பூஜையினால் திருவுள்ள புகந்தவனான திருவேங்கடமுடையான் பிரத்யட்சமாறார் அந்த சமயத்துக்கு. அடியன் முன்னாடியே இந்த பதிவில் விஞ்ஞாபனம் செய்தேன்.
இப்ப நாம சேவிக்கிற மாதிரி எப்பவும்லாம் சேவிக்க முடியாது. ஒரு காலத்துல தவம் பண்ணுவா, பூஜை பண்ணுவா, கடுமையான தவம் பண்ணுவா. அதுக்கு பலனாக சில மணித்துளிகள் நின்று தரிசனம் கொடுத்து யாருக்கு என்ன வரம் கொடுக்கணுமோ கொடுத்து அப்படியே மறைஞ்சு போயிடுவார் பெருமாள். அப்படிதான் எழுந்தருளி இருந்தார். அது சொல்றது பாருங்கோ, இந்த இடத்திலே அவர் தவம் செய்தார். அந்த தவத்தின் பலனாக சந்துஷ்டனான அந்த பெருமாள் Srinivasa திருவேங்கடமுடையான் அவருக்கு தரிசனம் கொடுத்து அவர் மனசுல எண்ணம் இருக்கு, நமக்கு ஒரு நல்ல ஆயுதம் வேணும், அந்த ஆயுதத்தை வச்சுட்டு இந்த அசுரப்படைகளை எல்லாம் அடக்கி தேவலோகத்தை காப்பாற்ற வேணும்னு அவர் மனசுல ஒரு குறிக்கோள், ஒரு எண்ணம். அதுக்கு அனுகிரகம் பண்ணக்கூடிய விதத்திலே திருவேங்கடமுடையான் இங்கே அவருக்கு தரிசனம் கொடுத்து அவர் கையிலே வேலை கொடுத்து ஆவிர்பூய ததௌ சக்திம் தஸ்மை சோபி திரோததே, அங்கே மறைஞ்சு விட்டார் பெருமாள் திருவேங்கடமுடையான். குமாரஸ்தம் பிரணம்யாத தேவம் ஸ்வர்க்கம் ஜகாமசஹா. திருவேங்கடமுடையானை வணங்கி அந்த குமாரனும் அந்த வேலை பெற்றுக்கொண்டு இனிமே நாம தைரியமா அசுரர்களை எல்லாம் ஒடுக்கலாம் என்று ஸ்வர்கலோகத்தை காப்பாற்றணும்னு திருப்பி இங்கேருந்து புறப்பட்டு ஸ்வர்க்கத்துக்கு போயிட்டார் என்று அந்த இடத்திலே போய் அவர் அசுரர்களை எல்லாம் வென்று கொடுத்தார். தொடர்ந்து என்ன ஆகுதுங்கிறது வேறு புராணத்திலே, ஸ்ரீ மார்க்கண்டேய புராணத்திலே நாம் படித்து கொள்வோம். அதனால இதுல இந்த தீர்த்தத்தினுடையதான பெருமை என்ன அப்படின்னா, இந்த தீர்த்தத்தை மனசால நினைச்சாலே போதும். அது மட்டும் இல்லாம இந்த தீர்த்தத்தை நீராட வேண்டும் என்று ஒரு எண்ணத்தை வைத்து கொண்டாலே போதும், எல்லா விதமான புருஷார்த்தங்களையும் ஒரு மனிதன் அடைந்து நல்ல கதியை அடைவான், செய்த பாவங்களை எல்லாம் விலகும் என்பதாக புராணங்கள் இந்த குமாரதாராவின் பெருமைகளை கொண்டாடுகிறது என்று சொல்லி அடியேன் பேசும் பொழுது பொருள் குற்றம் அமைந்திருந்தால் அடியவர்கள் அதை பொறுத்தருள வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு அமைகிறேன். ஸ்ரீவேங்கடாத்ரி நிலைய கமலா காமுகః புமான் அபங்குர விபூதிர்நஸ்தரங்கயது மங்களம். அடியேன் ராமானுஜதாசன்.
கல்யாணாத்புத காத்ராய காமிதார்த்தப்ரதாயினே ஸ்ரீமத்வேங்கடநாதாய Srinivasa மங்களம்.